மிக முக்கியமான பதிவு, வர வியாழக்கிழமையில இருந்து நீங்க கற்பனை செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி தான் உங்கள் வாழ்க்கையை மாறப்போகுதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கடவுளோட சக்தி எந்த அளவில் ஒவ்வொரு மனுஷனுக்கும் சென்றடையுது. பிரார்த்தனையும் செய்வதன் மூலமாக மட்டும் இங்கே பிரச்சனைகள் தீர்க்கப்படலை, இதை செய்வதனால மட்டும் பிரச்சனைகள் தீர்க்கவும் படுது. ஸோ நாலு திசையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாலு திசையில் இருந்தும் அதிசயம் நடக்கக்கூடிய ஒரு வழிகளையும் சொல்லக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. எல்லா பதிவும் உங்களுக்கானது, கவனத்தோட கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணுன்றதுல சாய்பா ரொம்ப தெளிவாக இருக்காரு. நீங்கள் தயாராக இருக்கீங்களான்றது தான் முக்கியமாக இருக்குது. பதிவுகளை கேளுங்க, உண்மையான கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சாயப்பா தருவான்ற நம்பிக்கையோட இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நல்லது நடப்பதற்கு உண்டான அத்தனை அவசியங்களும் சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு இருக்குதுன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஒரு சைராமுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மிராக்கள். அவங்க தனது சோகத்தை எல்லாத்தையும் மறந்து கவனத்தை கடவுள்கிட்ட வச்சாங்க. கடவுளோ இவங்க கேட்காமலே பல குழப்பத்தையும் துன்பத்தையும் தீர்த்து வைத்து அவங்கள நல்வழியான வாழ்க்கையை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். நம்ம நினைக்கிறோம், எத்தனையோ கோயிலுக்கு போனாதான் இந்த பிரச்சனை தீரும், வெறும் தரையில சாப்பிட்டாதான் இந்த பிரச்சனை தீரும், இல்லை இன்னும் ஏதாவது வருத்தி பிரார்த்தனை செஞ்சாதான் பிரச்சனை தீரும் அப்படின்னு. ஆனால் கடவுள்கிட்ட மனசை வைப்பதன் மூலமாக கூட பிரச்சனைகள் தீருதுன்றத நாம பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். அந்த பதிவுகளை கேட்டதன்படியாக அவங்க சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இனி அவங்க காலத்தை வீணடிக்க மாட்டாங்க. காலத்தை பொற்காலமாக மாற்றி அவங்களும் பயனடைஞ்சு அவங்க கூட இருக்கிறவங்களையும் பயனடைய வைப்பாங்க. இதுதான் சாயப்பாட குழந்தைங்க. ஸோ முழு கவனமும் எங்கே இருக்குது? பிரச்சனைகள் மேலே இல்லை, கடவுள் மேலே அந்த கவனம் இருக்குது. கடவுள் காப்பாற்றுவார்னு சொல்லி அவங்க கவனத்தை வைக்கல. கடவுள் ஒன்றே நல்லவர், அவர் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கணும்னு அவங்க மனசு வச்சதால கடவுள் விருப்பப்பட்டு அவங்களுக்கு வாழ்க்கைய கொடுத்தாரு.
இப்படிப்பட்ட மனநிலை உங்களுக்கு வந்திருக்கா? கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம வாழ்க்கையிலேயே துன்பங்கள் என்றைக்குமே அழிக்கவே முடியாது. அதே நேரத்தில் துன்பங்கள் நம்மளை அழிக்கவும் செய்யாது. அதே நேரத்தில் துன்பத்தை கடந்தா இந்த உலகம் உங்களை பாராட்டும். ஸோ துன்பன்றது உங்களை அழிக்க போவது இல்லை. அந்த துன்பத்தை கடந்தா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாராட்டுகளை அது கொடுக்கும். நான் ரெண்டு நாளாக அவுட் ஆஃப் ஸ்டேஷனு. அப்போ வந்து அன்பேசாய் டிஷர்ட் வந்து ஒரு ஒரே ஒரு டிஷர்ட் தான் இருந்தது. அங்கே இருக்கிற அந்த ரூமில் இருக்கக்கூடிய ஒரு சர்வெண்ட்டு என்னை பார்த்த உடனே ஏதோ சம்திங் ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ். எனக்கு இவர் ஹிந்துவா இல்லை முஸ்லீமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன். நாம் எல்லா மதத்தையும் நம்ம பார்க்குறோம், மா நல்லதாக தான் பார்க்குறோம். ஆனால் மற்றவங்க இல்லைங்க, நம்ம அந்த டிஷர்ட் அவருக்கு கொடுக்கணும்னு நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் முஸ்லீம் மாதிரியே இருந்தார். அப்போது போனவனே கொடுக்க முடியல. ரூம் வெக்கேட் பண்ணும்போது அப்புறம் அவர் வந்து என்கிட்ட சில விஷயங்கள்லாம் பேசினார். என்னமோ தெரிலங்க, உங்களை பார்த்த உடனே நிறைய பேசணும் போல இருந்துச்சு, ஆனால் நீங்கள் கொஞ்சம் பிஸியாக இருந்தீங்க அப்படின்னாரு. அப்புறம் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொன்னதுக்கு, நான் மயிலாடுதுறை, இங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. பசங்க அப்படின்னா டென்த்து, என்ன பேர் என்ன? கணேஷ்குமார் அப்படின்னாரு. பேரை கேட்டவோட ஓகே நம்ம ஆளு தான் போல இருக்கு, ஸோ இனி தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு இந்தாங்க டிஷர்ட். ஏங்க என்னங்க எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு திடீர்னு இந்த டிஷர்ட்டை பார்த்த உடனே அதில் சாய்பாவோட சாய்பாபாவோட ஃபோட்டோ பார்த்த உடனே அவர் என் கூடவே இருக்காருன்னு தோணுதுங்க. ரொம்ப சோகமாகவே இருப்பார் அவர் எப்பயுமே. என்னமோ குடும்பத்தை மிஸ் பண்ண ஒரு ஃபீலிங் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அதை என்கிட்ட சொல்லணும்னு முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த டிஷர்ட்டை நான் முன்னாடியே கொடுத்துருந்தா அவர் ஏதோ சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் இந்த டிஷர்ட் அன்பே சாயின்னு சொன்ன உடனே நம்ம யாருக்கிட்டே சொல்லலை இந்த மாதிரி சேனல் வச்சுருப்போன்னு, எங்கேயுமே அப்படி நம்ம சொன்னது கிடையாது. எனது விளம்பரத்தை தேடக்கூடாதுன்னு. பட் அவர்கிட்ட நான் வாலண்டியராக சொன்னேன், நம்ம அன்பே சாய் சேனல் ஒன்று வச்சுருக்கோம், அதனுடைய டிஷர்ட் தான் இது அப்படின்னு. சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க சார், உங்கள் நம்பர் நான் நோட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு. நான் வந்து எப்போல்லாம் வந்து உங்கள் ஊருக்கு வரணும் அப்போல்லாம் உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன், ஸோ நீங்களும் எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னாரு. ஓகேன்னு. இது என்னென்னா அன்பை பரிமாற்றுவதற்கு உண்டான வழிகள். அவர் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாயப்பா கோயிலுக்கு போகாமல் இருக்கவே மாட்டாராம். அவ்வளவு சாயப்பா மேலே தீவிரமான பக்தருங்க.
நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி தான் ஒருத்தவங்க ரூம் வெக்கேட் பண்ணாங்க, அங்கே வந்து சாய்பாபாவோட சிலை அவங்க ஷீரடிக்கு போயிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு. அப்போ தான் நம்ம நினச்சிருமே எங்கே போனாலும் ஒரு பத்து இருபது டிஷர்ட் எடுத்துகிட்டு போகணும், யார் யாருக்கு எப்பப்போ எந்தெந்த நேரத்தில் பார்க்குறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம். அப்போ என்னன்னா அன்பு பரிமாறக்கூடிய ஒரு இடமா இந்த அன்பே சாய் குடும்பம் அமையுது. அன்பை மட்டும் பரிமாறுறோம், வியாபாரத்தின்படி அன்பு இல்லை. ஒரு உண்மையான அன்பு எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்குது நம்ம அன்பே சாய் குடும்பத்தில். அதனால தான் பேரே அவர் வச்சிருக்காரு போல இருக்கு, அன்பே சாயின்னு. சில பேர் வந்து எங்கிட்ட கேட்குறாங்க, யூடியூப் சேனலுக்கு நீங்கள் எப்படி இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை வச்சிங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் சில வார்த்தைகள் சொல்லுங்க அப்படின்னு. நாம் ஒன்றே ஒன்று தான் சொன்னோம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து பெருசாக நாங்கள் கஷ்டப்படலை, பெருசாக நாம் கஷ்டப்படலை. அந்த நேரத்தில் இந்த பாடு ஓடிட்டு இருந்து ம அன்பே சிவத்தில் வந்து அன்பே சிவம் அன்பே சிவம் அப்படின்னு. அந்த நேரத்தில் ஏன் அந்த பாட்டு ஓடணும்னு தெரியல, அந்த நேரத்தில் ஏன் நான் அந்தந்த பேரை வைக்கணும்னு தெரியல. அன்பே சிவமா, அப்போ அன்பே சாய், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அதே போல் நம்ம ஆஃபீஸுக்கு பேர் வைக்கும்போது பெருசாக மெனக்கடலை, ஆஃபீஸெல்லாம் ரெண்டெல்லாம் அட்வான்ஸ்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஆஃபீஸ்க்கு பேரே வைக்கிறோம். இது எங்கேயாவது நடக்குமா அந்த கூத்து? ஏன்னா சாயப்பாவோட வழிகளை நடக்கும்போது எல்லாமே திருப்பு முனை, எல்லாமே எதிர்பாராத வெற்றி. எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிற என் லைஃப்பில் நடந்த ஒரு ஒரு விஷயத்தையும் அப்படின்னா, இது யாருக்காவது இங்கே நூறு சதவீதம் பயன்படும்ன்ற நோக்கத்தில் தான் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த அம்மா சாய்ராம் சொன்னாங்க இல்லையா, என்ன சொன்னாங்க? பிரச்சனைகளை மறந்து கடவுள்கிட்ட கவனத்தை வச்ச எனக்கு பிரச்சனையை தீர்ந்துருச்சு, ஆச்சரியமா இருக்குது. ஆனால் தயவு செய்து அன்பே சாய் ஆடியோ எல்லாரும் கேட்க சொல்லுங்கண்ணா அப்படின்னு. இதை பாருங்க, இதை நான் சொல்லலை, அவங்க சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போ எனக்கு நடந்ததையும் நான் இங்கே சொல்லணும்ல, அதனுடைய கண்டினியூஷன் தானே இது. அப்போ என்னடா பேர் வைக்கிறதுன்னு சொல்லி, ஓகே நம்ம குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர், அன்பே அன்பே சாய் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃபீஸ் ஆரம்பிச்சாச்சு இல்லையா, இல்லைன்னா வேற மாதிரி வச்சுருப்பேன் நான் பேர். அப்போ வந்து என்ன என் கூட இருக்கிறவங்களோட பேரை ஒவ்வொன்றா எடுத்து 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 அதுலேயும் ஒரு பெரிய மிராக்கிள். ஆனால் அந்த நேமை நான் சொல்ல மாட்டேன், சொன்னால் பிஸ்னஸும் ஸ்பிரிச்சுவலும் கலந்துடக்கூடாதுன்றதுக்காக. ஸோ அதனால் என்னை மன்னிச்சிடுங்க, நேமை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அது அந்த நேமு ஒவ்வொரு நேமாக எடுத்து அதை பார்த்து இதை பார்த்து கொண்டு வந்து இந்த நியூமராலஜி அதெல்லாம் பார்க்கல. குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த எத்தனை பேர் நமக்கு ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க இல்லையா, அம்மா அப்பா இப்படி இருப்பாங்க இல்லையா, வி விஷ்ணு, அப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அவன் இருப்பாங்க இல்லையா, அது அதெல்லாம் வச்சு நேமெல்லாம் வந்து வச்சு நம்ம டிசைன் பண்ணும்போது இப்படி போட்டால் அப்படி வந்தது, அப்படி போட்டால் இப்படி வந்து கடைசியில் பார்த்தா ஒரு வார்த்தை வந்துடுச்சு.
அதுலேயும் சாயப்பா சம்மந்தப்பட்டது. ஆனால் அது சாயப்பாவை வந்து அந்த சாயின்ற வார்த்தை வரக்கூடாதுன்னு நம்ம முடிவு பண்ணோம். ஏன் அப்படின்னா நாளைக்கு பிஸ்னஸில் இருக்கிறவங்க நாம் கரெக்டாக கொடுத்தோம், அவங்க தப்பாக மிஸ்ஹேண்டில் பண்ணி அதில் ப்ராப்ளம் ஆச்சுன்னா நம்ம ஆஃபீஸோட நேமை சொல்லி திட்டுவாங்க. அப்போ சாயப்பாவோட நேம் அங்கே வந்து இருக்குது, அந்த திட்டு கூட அந்த இது கூட அவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாம் இன்டைரக்டாக இது திங்க் பண்ணும்போது இப்படி வந்துருச்சு. அதுவும் நமக்கு பெரிய மிராக்கள். நம்ம ஆஃபீஸோட நேம் வந்து அவ்வளோ எக்ஸ்பெஷலி அது கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாங்க. அதையும் தாண்டி இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்து நீங்கள் இதை தானே ஸ்டைலிஷாக வச்சுருக்கீங்க அப்படின்னாங்க. சில பேர் அது என்னோட பேருன்னு நினச்சாங்க. யார் என்ன வேணாலும் நினைக்கட்டும், நினச்சிட்டு போகட்டும், நல்லது தானே நினைக்கிறாங்க அப்படின்னு நம்மளும் விட்டுடுறோம். ஸோ எல்லா இடத்துலையும் மிராக்கள், அதாவது எல்லா இடத்துலையும் மிராக்கள். லெஃப்டில் திரும்பினா மிராக்கள், ரைட்டில் திரும்பினா மிராக்கள், நேராக போனால் மிராக்கள், பின்னாடி போனால் மிராக்கள், உக்காந்தா மிராக்கள், நடந்தா மிராக்கள், ஜம்ப் பண்ணா மிராக்கள், பாடுனா மிராக்கள், தூங்குனா மிராக்கள், மூச்சு விட்டாலும் மிராக்கள் தான். இது அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் சேரும். புரியுதா? அத்தனை பேருக்கும் சேரும். அடிக்கடி ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவேனே, சாப்பாட்டை வடிக்கும் போது ஒரே ஒரு அரிசியை நசுக்கி பார்த்தா வெந்துச்சா வேகலையான்னு தெரியும். ஒட்டு மொத்தம் அத்தனை அரிசி வெந்துச்சா வேகனா அது அது செய்யக்கூடாது. ஒரு வெந்துருச்சா ஓகே, அடுப்பை ஆஃப் பண்ணு, அவ்வளோதான். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டா சாப்பாடு நல்லா பூ மாதிரி பளு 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 பளுன்னு இருக்கும். வடித்த சாப்பாடு வடித்த சாப்பாடு தான். அப்போது எனக்கு ஒரு நம்ம எல்லாரும் அரிசி பானையில் வெந்துட்டு இருக்கோம். அதில் என்ன என்னுடைய அரிசியை ஒன்று ஒருத்தவங்க வந்து பார்த்துருக்காங்க, வெந்திருக்குது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யும்போது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக செமையாக பல விதத்துலையும் அதிசயங்களும் அற்புதங்களும் தொடர்ந்து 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 நடக்கும் அன்பே சாய் குடும்பத்தில். இந்த லாஸ்ட்டாக ரெண்டு நாளாக என்னால் ஆடியோ கூட பப்ளிஷ் பண்ண முடியாதுக்கு, புதுசாக பண்ண முடியாததுக்கு ரீசனே கொஞ்சம் அந்த அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் நம்ம அன்பே சாய் குடும்ப உறவுகளை ஒரு கிட்டத்தட்ட இந்த ரெண்டு நாளில் மட்டும் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேரை நம்ம வந்து மீட் பண்ணியிருப்போம். பலமான உபசரிப்பு. நான் வந்து இதுக்கு தான் யார் வீட்டுக்கும் போகிறது இல்லை. கா பிரேக்ஃபாஸ்ட்டே மூணு பிரேக்ஃபாஸ்ட்டு, ரெண்டு லஞ்சு, ரெண்டு டின்னர். அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக எப்படி சாப்பிட்ருப்போம் அப்படின்னு. என்னால் சத்தியமாக சாப்பிட முடியல, கழுத்து வரைக்கும் இருக்குது. அப்புறம் காஃபி, வடை, இதெல்லாம் சொல்லாமல் போன சொல்லிட்டு போனது தான் தப்பாக போயிடுச்சு. சொல்லாமல் போயிருந்தால் எஸ்கேப் ஆயிருக்கலாம். தண்ணியை மட்டும் குடிச்சிட்டோ இல்லை ஒரு லெமன் ஜூஸை குடிச்சிட்டோ தப்பிச்சு வந்துருக்கலாம். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, நான் வர்றது உங்களுக்கு துளி கூட கஷ்டம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய விஷயங்கள்.
அதனால் மாதம் மாதம் இது மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம். அதில் வந்து முதல்ல என்னென்னா, யார் யாரெல்லாம் நம்ம பார்க்கணுன்னு நினச்சோமோ அவங்க வீட்டில் ஏதோ மிராக்கள் நடந்திருக்கும், நல்லது நடந்திருக்கும், ஏன் சில இடத்துல கெட்டதும் நடந்திருக்கும். அது ஒரு விசிட் பண்ணுறதுக்கு உண்டானதாக வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த ஒவ்வொரு மாதம் மொத்தமாக வந்து ரெண்டு நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி மொத்தமாக வந்து ஒரு இருபது சாய்ராமை வந்து மீட் பண்ணுற மாதிரி, இல்லையா ஒரு தனியாக ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி வச்சு ஒரு நாள் அந்த ஊரில் இருக்கிறவங்களும் மீட் பண்ணி பண்ணலான்னு சொல்லி ஐடியா. தலைவர் என்னென்னலாம் பச்சை கொடி காட்டுவாருன்னு தெரியல, எதுக்கு சிகப்பு கொடி காட்டுவாருன்னு தெரியல. அதனால் அவர் என்ன கொடி காட்டுறாரோ அந்த கொடி பறக்கட்டும், அந்த கொடியை நாம் வந்து சந்தோஷமாக எடுத்துப்போம். அப்போ எல்லா இடத்துலையும் மிராக்கல் மிராக்கல் மிராக்கல், நம்மளை சுற்றியும் ஒரு பாசிட்டிவிட்டி வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பல பேருக்கு நெகட்டிவிட்டி அப்படின்ற ஒரு விஷயங்கள் ஜாஸ்தி இருக்குது, அதிகமாக இருக்குது. டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, மைண்டு டோட்டலாக அவுட்டு. திறமை இருக்கிறவங்களும் திறமை இல்லாத திறமை இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையிலேயோ இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு புரியுது. ஜஸ்ட் எல்லாத்தையும் ரெண்டு கைகளை உயர்த்தி கடவுளே நீ காப்பாற்றுன்னு மட்டும் சொல்லுங்கள், கடவுள் ஓடி வந்து காப்பாற்றுவார். உங்கள் மனசு தூய்மையாக இருக்கணும், வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கணும், எதை வந்தாலும் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். எல்லா விஷயமும் கரெக்டாக இருந்துச்சுன்னா அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இனிதே நடக்கும் அப்படின்றது மட்டும் இது உண்மை. உண்மையை தவிர வேற எதையுமே நான் பேசவும் இல்லை. எந்தெந்த விஷயங்களை எல்லாம் கற்பனை பண்ணியிருக்கீங்களோ அத்தனை விஷயமும் நடக்கும். திரும்பவும் சொல்கிறேன், இதை பார்த்து சந்தோஷம் அடைய வேண்டாம். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கற்பனை செஞ்சு வச்சுருக்கீங்களோ அத்தனை விஷயமும் இன்னும் ரெண்டு மூணு நாளில் நடக்கும். அப்போ நீங்கள் கற்பனை என்ன பண்ணணுன்றது உங்களோட தாட்டாக இருக்கணும். அந்த கற்பனையின்படி உங்கள் வாழ்க்கை மாறும். அப்போ நீங்கள் இத்தனை நாள் வரைக்கும் என்ன கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்க தெரியுமா? உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதை கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயத்தையும் கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்க. என் வாழ்க்கை ஏன் இப்படியே போகுது, என் வாழ்க்கை எதை நோக்கி போகுது, பல துன்பத்தையும் பல கஷ்டத்தையும் தாண்டி போயிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. இதுவும் கற்பனை தான், இதுவும் நடந்துடும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இதில் வந்து நல்லது நடக்கிறத விட கெட்டது ஜாஸ்தி நடக்கிறதுக்கு காரணம் நாம் கற்பனை உலகத்தில் இருக்கோம், அது பயந்து இருக்கும், காயப்பட்டு கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு மன ரீதியாக பாதிக்கப்பட்டும் அந்த கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் நான் சொன்னேன், இன்னும் சீக்கிரமாக வர வியாழக்கிழமைக்குள்ள உங்கள் கற்பனை வடிவத்தை அத்தனையுமே மாற்றுங்கள். ஸோ அந்த மாற்றினாதான் உங்கள் வாழ்க்கையில் இன்னமும் நம்ம சிறப்படைய முடியும். ஸோ எத்தனை பேருக்கு கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேருக்கு நான் கற்பனை இப்படி தான் பண்ணி வச்சுருக்கேன், அதிகமாக இதை பற்றி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? அதாவது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, நல்லதாக அதிகமாக நினைக்கிறீங்களா, இல்லை மோசமானதாக அதிகமாக நினைக்கிறீங்களா? இதை மட்டும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இங்கே நிறைய விஷயங்கள் என்ன நடக்குதுன்னா, பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாயையே திறக்கிறீங்க. நெகட்டிவாக இருந்தால் வாயை டோட்டலாக க்ளோஸ் பண்ணிக்கிறீங்க. ஐயோ இல்லை சொல்லக்கூடாது, சொன்னால் நம்ம நெகட்டிவாக நினச்சிப்பாங்க அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், இது வந்து ஒரு சபை. இந்த இடத்துல அரியணையில் உட்காந்துட்டு இருக்கிறவர் யாரு? சாயப்பா. மற்றவங்க எல்லாரும் யாரு? மக்கள். நீங்கள் மக்கள், நான் மக்கள், எல்லாருமே மக்கள். இப்போ அவர்கிட்ட உண்மையை தானே பேசணும். அப்போது வாழ்க்கை வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சவங்களை பற்றி மட்டும் பேசி அந்த ராஜாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடாது. வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சவங்களும் பேசினாதான் ராஜாவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும். அப்போது அதன் மூலமாக பல ஆடியோவையும் தருவாங்க. இதை எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, அண்ணா அன்பே சாயில எத்தனையோ பேர் வந்து நீங்கள் கேள்வி கேட்பீங்க, ஆனால் நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா நமக்கு எதுவுமே நல்லது நடக்கலை, அதனால். ஆனால் மற்றவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க, ஓப்பனாக ஹானஸ்டாக பதில் சொல்லுங்க சொல்லுங்கன்னு. ஒரு நாள் என்னை வந்து என் உடம்பை உலுக்கி போட்ட மாதிரி உலுக்கி போட்டுச்சு. நான் சட்டுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்னோட நெகட்டிவிட்டிஸ் ஒவ்வொன்றா சொன்னேன். எது எதெல்லாம் சொல்கிறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி என்னோட கமெண்ட்டை படித்து நீங்கள் ஆடியோ கொடுக்குறீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னென்ன கமெண்ட் நான் சொல்கிறேனோ, எது எதெல்லாம் நெகட்டிவாக நான் சொல்கிறேனோ, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சீராகி சிறப்பான ஒரு இடத்துக்கு என்னை கொண்டு போய் வச்சுட்டார் சாயப்பா அப்படின்னு. ஸோ என்னென்ன திரும்பவும் அதே சொல்கிறேன், ஒரு ராஜா இருக்காருன்னா அங்கே இருக்க குடிமகன்கள் என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. அதாவது ராஜாவை புகழ்ந்து தள்ளுறதுக்காக பத்து பத்து பேரை மட்டும் வந்து நல்லது நடந்திருக்கு அதை மட்டும் சொல்லுங்கலாம் இங்கே யாரும் எந்த மந்திரியும் சொல்லலை. இங்கே இருக்கக்கூடிய மந்திரி என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜா இருக்காருமா, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதோ உண்மையாகவே பிரச்சனை இருந்ததுன்னா தயவு செய்து சொல்லுங்க. அப்போ யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த ராஜா சரி பண்ணுறாரு அவங்களோட பிரச்சனையை. அதே போலதான் இங்கே இருக்கக்கூடிய ராஜாவாக இருக்கக்கூடிய சாய் அப்பா, சாய் மன்னன், அவரு நமக்கு நீதியும் வழங்குறாரு, கூட அறிவுரையும் வழங்குறாரு. ஸோ நீதியும் வழங்குறாரு, கூட என்னது அறிவுரையும் வழங்குறாரு. ரெண்டும் முக்கியம். நீதி மட்டும் வழங்கிட்டா போதுமா? பத்தாது. அறிவுரை மட்டும் வழங்கிட்டா போதுமா? பத்தாது.
அறிவுரையோடு கூடிய நீதி. இதெல்லாம் செய்யப்பா, இதெல்லாம் செஞ்சால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், இதெல்லாம் சரி பண்ணலாம், சரி பண்ணி தான் நீ ஜெயிக்க முடியும் அப்படின்னு அறிவுரையும் கொடுத்து நீதியையும் நிலைநாட்டுறார். அப்போ அவர் சொல்ல வழி சொல்லக்கூடிய வழியில நாம வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா நமக்கு உண்டான நீதி, அதாவது கர்மா கிட்டேருந்து வரக்கூடிய கஷ்டங்களை அவர் நமக்கு நல்ல தீர்ப்பா கொடுத்து நமக்கு நீதி வழங்குவார். இதுதான் இதனுடைய பொருள் அடக்கம். இப்ப சொல்லுங்க, எத்தனை பேர் நான் கேட்டு நீங்க கேட்ட கேள்வி பாசிட்டிவா இருந்தா நான் ஆன்சர் பண்ணுவேன், நான் நெகட்டிவா ஆன்சர் பண்ற மாதிரி இருந்தா பண்ண மாட்டேன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? இதை ஏன் திரும்ப திரும்ப நான் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா, ஸோ மற்றவங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுவாங்க, நான் ஏன் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு காரணமே இது ஒன்று தான். அதே போல் ரொம்ப பர்சனல் விஷயத்த பண்ணவும் கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். சில பேர் ஒன்று ரெண்டு பேர் பண்ணுறீங்க, அதை வந்து அந்த அந்த இதே ரிமூவ் பண்ணிடுறேன், அந்த இதே வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். ஏன்னா நான் பார்க்குறனோ இல்லையோ, இங்கே நம்ம நல்ல அன்பேசாயில் இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள், ஆனால் நீங்கள் கொடுத்த ஆடியோவில் ஒருத்தவங்க ரொம்ப பர்சனலாக பேசியிருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டக்குன்னு வந்து நமக்கு வா வாட்ஸ்அப்பில் வந்து ஆடியோ கொடுப்பாங்க. ஒரு சாயிரம் கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, எட்டு பத்து தடவை கால் பண்ணிட்டே இருந்தாங்க. என்னடா அது ரொம்ப அர்ஜென்ட் சொல்லி, அம்மா என்னம்மாண்ணா, ஆனால் நீங்கள் கொடுத்த ஆடியோவில் ஒருத்தவங்க வந்து ரொம்ப பர்சனலாக பேசியிருக்காங்க, அவங்க நம்பர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க, சீக்கிரம்ண்ணா அப்படின்னு. நல்ல வேலை டக்குன்னு இது பண்ணிட்டோம். அதனால தான் சொல்கிறேன், பர்சனலாக எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாதீங்க. உங்களோட மெயில் ஐடி கொடுக்காதீங்க, உங்களுடைய என்னது ஃபோன் நம்பர் கொடுக்காதீங்க. வாட்ஸ்அப் தானே, ஃபோன் நம்பர் தான் கொடுக்கலையே, எதையும் கொடுக்க வேண்டாம். இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்க வேண்டாம், ஷேர்சாட் ஐடி கொடுக்க வேண்டாம். ஸோ எல்லாமே பர்சனலாக இருக்கட்டும். ஏன்னா நல்லவன் கூட கெட்டவனும் இருப்பான், கெட்டவன் கூட நல்லவனும் இருப்பான். இது வந்து நீதி. சாய்ப்பா கோயிலுக்கு போனால் செருப்பு தொலையாதுன்னு சொன்னவங்க நிறைய பேர். ஆனால் செருப்பு தொலைஞ்சு நின்னதுக்கப்புறம் சாய்ப்பா வந்து ஏன் இப்படி பண்ணாருன்னு சாய்ப்பா நொந்துக்கிட்டவங்க பல பேர். கோயிலுக்கு முன்னாடி செருப்பு திருடர்கள் ஜாக்கிரன்னு போட்டிருக்காங்க. அது சொன்னதே சாயப்பா தான், அந்த போர்டு வச்சதே சாயப்பா தான். ஆனால் நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செருப்பை எங்கே விட்டா தொலையாமல் இருக்கும் நம்ம நினைக்கிறோம். நம்ம வந்து நடு தெருவில் கொண்டு போய் விட்டோம் அப்படின்னா எவனோ அதை தள்ளிட்டு போவான், இல்லாட்டி தள்ளிக்கிட்டே போயிடுவான் செருப்பையும். ஸோ புரிஞ்சுக்கோங்க, இது நம்மளுடைய சைடில் இருந்து நாம் எடுக்க வேண்டிய வழிமுறைகள். இதுக்கும் சாய்பாக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா அவர் சொல்லிட்டார் எல்லா விஷயத்தையும். அப்போது இல்லை இவர் நல்லவர் தான், அன்பு சாயப்பா பற்றி தான் பேசுகிறாரு, அதனால நான் வந்து பர்சனலாக நான் சேட் பண்ணேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா பர்சனல் டிஸ்கஷன் நமக்கு இங்கே தேவையே இல்லை.
இல்லாட்டி கமெண்ட்டை வந்து டோட்டலாக ஆஃப் பண்ணிட்டா பிரச்சனையே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி எந்த சம்பவம் நடக்கலை. ஒரு சம்பவம் நடந்துச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் அவங்கள வார்ன் பண்ணி நம்ம விட்டுட்டோம். ஆனால் மறுபடியும் அது மாதிரி நிலைக்கு கொண்டு வந்துடாதீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் யார் வந்து உங்கள் மனசில் ஒரு ஆதரவாக பேசுகிறாங்களோ கடவுள் தான் அவங்க மூலமாக பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. மனிதர்கள் சுயநலம் பிடித்த மிருகங்கள். அவங்களுக்கு தேவையானதை பேசிட்டு தேவையில்லாததை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறவங்க ஜாஸ்தி. அந்த வழிக்கு நீங்கள் தயாராக இருந்தால் நீங்கள் பேசுங்க. அந்த வழி வேண்டாம், வாழ்க்கையில் வழி தான் வேணும். புரியுதா? வழி வேண்டாம், வாழ்க்கையில் வழி மட்டும்தான் கிடைக்கணும்னா பேச்சை கொஞ்சம் குறைச்சிடுங்க. எந்த இடத்துலையும் யார்கிட்டையும் பேசுறதுக்கு எந்த ஒரு இடத்தையும் கொடுக்காதீங்க. ஏன்னா அது அன்பே சாயில வந்து நிறைய பெண்கள், கேர்ள்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். அதனால் என்னோடய நம்பரும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்போ சேட் பண்ணுங்கள். இது ஏதோ நம்பர் வந்து ஏதோ ஃபே ஃபேக் நம்பர்லாம் ஏதோ வந்துடுச்சு அப்படின்னா அது அப்புறம் நீங்கள் உங்களுக்கு தான் பிரச்சனையாகிடும். அதனால் பார்த்து பொறுப்பாக நாம் பார்த்துக்கணும் நம்மளை. அப்போ தான் நாம் அடுத்தடுத்த இடத்துக்கு போக முடியும். அப்போ நல்லா யோசித்து முடிவு பண்ணுங்கள். வர வியாழக்கிழமை உங்களுடைய கற்பனை திறன்கள் வேறு அளவில் இருக்கணும். ஸோ நல்லதை மட்டுமே நினைக்கணும். நல்லது மட்டும்தான் நமக்கு நடக்கும், நடந்தே தீரும். திரும்பவும் சொல்கிறேன், சாயப்பாவோட குழந்தைங்க என்றைக்குமே வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியையும் வெற்றியையும் அடையக்கூடிய செல்ல குழந்தைகள் மட்டுமே. இதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. கமெண்ட் பண்ணும்போது தயவு செய்து ஓப்பனான கமெண்ட்ஸ் வந்து ஓப்பனாக பண்ணாதீங்க. பொதுவான கமெண்ட்டை வந்து பொதுவான வழியில் பண்ணுறது தப்பே கிடையாது. நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும். எஸ்ஸா நோவா இவ்வளோதான் நம்ம கேட்க போகிறோம். ரொம்ப டீட்டெயில்டாக ஸ்டோரி பேஸில் யாருக்கும் தெரிய வேண்டாம். எந்த ஒரு ரகசியமும் எந்த மனுஷனுக்கு தெரிஞ்சாலும் ஒவ்வொரு மனுஷனும் நம்ம பலகீனத்தை பயன்படுத்தி நம்மளை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி துன்பப்படுத்தி அதன் விளைவுகளை சந்திக்கிறதுக்குள்ளேயே நம்ம கர்மாக்கள் இன்னும் ஜாஸ்தியாகிடும். ஸோ நாட்களோ ரொம்ப கம்மி. நம்ம வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குதுன்றதை மட்டும் மறக்காதீங்க. போன வாரம் யாருக்கும் எந்த டிஷர்ட்டும் என்னால் அனுப்ப முடியல, கொஞ்சம் கண்டினியூ அவுட் ஆஃப் ஸ்டேஷன் அந்த கொஞ்சம் இது இருந்ததால். ஸோ இன்றைக்கி அனுப்புகிறோம். அன்றைக்கி எது எத்தனை பேருக்கு அனுப்புகிறோமோ அத்தனை பேருக்கும் அந்த கொரியருடைய ரிசிப்ட் வச்சு அனுப்பிச்சிடுவோம். அது உங்களோட கன்ஃபர்மேஷனுக்காக நீங்கள் ரெண்டு நாள் வந்து பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த லோக்கல் கொரியரில் நீங்கள் கால் பண்ணி கேட்குறதுக்காக தான் அந்த கன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ டிஷர்ட் தேவைப்படுறவங்க எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா கிளியராக கொடுத்துருங்க, கரெக்டாக கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து என்னால் வந்து அனுப்ப முடியும். எல்லா விஷயங்களும் நமக்கு நல்லபடியாகவே நடக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.